நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவின் கந்தூரி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான 468வது ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பாரம்பரிய முறைப்படி அலங்கரிக்கப்பட்ட பெரிய ரதம், சின்ன ரதம், செட்டிப்பல்லக்கு மற்றும் கப்பல் ரதத்துடன் அலங்கார வாகனங்களில் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கொடிக்கு தூவா ஓதப்பட்டு வான வேடிக்கை முழங்க நாகூர் ஆண்டவர் தர்காவில் உள்ள 50 மினாராக்களிலும் கொடியேற்றப்பட்டது. அப்போது வண்ணமயமான வான வேடிக்கைகளும் நிகழ்த்தப்பட்டன. கந்தூரி விழாவின் கொடியேற்றம் நிகழ்ச்சியில் ஆயிரம் கணக்கான இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்கள் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக 11ஆம் தேதி இரவு தாபூத்து என்னும் சந்தனக்கூடு ஊர்வலம் நாகையில் இருந்து புறப்பட்டு 12ஆம் தேதி அதிகாலை ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்வு நடைபெறுகிறது. விழாவையொட்டி நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.